வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலை பார்க்க வந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். நம்ம நண்பர்களை பற்றி எவ்வளவோ கதைகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுலேயும் சில நகைச்சுவையான கதைகள் இருக்குங்க. அதை பற்றி ஒரு குட்டி கதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு நண்பர் ரொம்ப நாள் கழித்து தன்னோட நண்பரை சந்திக்கிறதுக்காக அவரோட வீட்டுக்கு போயிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவரோட நண்பர் வந்து நோய்வாய்ப்பட்டு படுத்து கிடக்கிறாரு. அவர் வந்து மூச்சு விடுறதுக்கே சிரமப்படுறதுனால அவருக்கு வந்து ஆக்சிஜன் டியூப் பொருத்திருந்தாங்க. இவங்க சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நண்பனாக இருந்ததுனால அவர் வந்து பார்த்துட்டு ரொம்ப கவலைப்பட்டு, நீ வந்து உடம்பை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறணும், வயசாயிடுச்சு, நல்லபடியாக பார்த்துக்கப்பா என்ன ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்லியிருக்காரு. அப்போது அந்த நோய்வாய்ப்பட்ட நண்பன் வந்து இவர்கிட்ட ஏதோ சொல்ல நினச்சிருக்காரு. ஆனால் பாவம் அவருக்கு வந்து பேச்சே வரலை. என்னடா ஏதோ நண்பன் சொல்ல வரானே, ஆனால் சொல்ல முடியல, அவனுக்கு பேச்சு வரலையேன்னு இவர் ரொம்ப கவலைப்படுறாரு. அப்போ தான் இவருக்கு ஒரு ஐடியா தோணியிருக்கு. பேச வரலன்னா என்ன, ஏதாவது எழுதி காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரும் பேனாவும் கொடுக்குறாருங்க. அவரும் வேகமாக வாங்கி ஆர்வமாக ஏதோ எழுதிட்டு நான் அந்த பேப்பரை நண்பன்கிட்ட கொடுக்குற நேரத்தில் கரெக்டாக அவர் வந்து இறந்துடுறாருங்க. இவரும் அந்த நண்பன் இறந்த சோகத்தில் அந்த பேப்பரை மடித்து தன்னோட பாக்கெட்டில் வச்சுட்டு இவரும் அவர் வேலையை பார்க்க போயிடுறாரு. அந்த நண்பருக்கு பதினாறாம் நாள் காரியம்லாம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் குடும்பத்தாருக்கு கேட்குறாங்க, என்ன உங்கள்கிட்ட ஏதோ லெட்டர் எழுதி தந்தாரே என்ன அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த நண்பருக்கு அப்போ தான் ஞாபகம் வந்து வீட்டுக்கு போயிட்டு தன்னோட பாக்கெட்டில் அந்த பேப்பரை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாருங்க. பார்த்த உடனே தான் அவருக்கு ஒரு அதிர்ச்சிங்க. அதில் அவரோட நண்பர் என்ன எழுதியிருக்காருன்னா, நண்பா, ரொம்ப நாள் கழிச்சு உன்னை சந்திச்சதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஆனால் நீ ஏன்டா வந்து நீ இப்போ ஃபீல் பண்ண வச்சுட்ட. ஏன்னா நண்பா, நீ ஆக்சிஜன் டியூப் மேலே கால் வச்சிருக்கடா, நீ அதுலேருந்து காலை எடுத்தா தாண்டா நான் உயிரே வாழ முடியும் நண்பா, எழுறா அப்படின்னு எழுதி வச்சிருக்காருங்க.